செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நேற்று இடம்பெற்ற, இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான, எல்லோராலும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக செவ்வந்தி தொடர்பில் பேசப்பட்டது, அதே போன்று தக்சி தொடர்பில் பேசப்பட்டது, JK பாய் தொடர்பில் பேசப்பட்டது, சுரேஷ் தொடர்பில் பேசப்பட்டது, தமிழர்களுடைய பெயர், சிங்களவர்களுடைய பெயர் என்று பலருடைய பெயர்கள் நேபாள கைதின் பின்னர் பேசப்பட்டது. இவை தொடர்பிலும் இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தொடர்பிலும் நேற்றைய நாளில் நாங்கள் ஒரு வலுவான சந்தேகத்தை வெளியிட்டிருந்தோம். அதில் குறிப்பாக உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும் நேற்றைய தினம் நாம் எழுப்பிய வினா, அதாவது கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது நேபாளத்தில். அந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றதை கூறுவது தவறல்ல. இடம்பெற்ற போது யார் யார் கைது செய்யப்பட்டார்கள், எப்படி கைது செய்யப்பட்டார்கள், இந்த கைதின் போது எவ்வாறான தோற்றப்பாடுகள் இருந்தது என்பதையெல்லாம் அந்த குறித்த சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் தான் அவை தொடர்பில் அரசு தரப்போ அல்லது போலீஸ் தரப்போ உத்தியோகபூர்வமான தகவலை வெளியிட வேண்டும். அதற்கு முன்னர் இந்த தகவல் வெளியானமை என்பது பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருப்பதோடு இவை தொடர்பில் ஒரு சந்தேக பார்வை தொடர்வதாக நாம் நேற்றைய தினம் இந்த வினாவினை எழுப்பியிருந்தோம். அவை தொடர்பில் அரச தரப்பும் அரச புலனாய்வுத்துறையினரும் இன்று இந்த பார்வையினை முன்வைத்திருக்கின்றார்கள். செவ்வந்தி கைது செய்யப்பட்ட விடயம் அரசாங்கத்தின் பிரபல அரசியல்வாதியால் ஊடகங்களுக்கு கசிந்தமை தொடர்பில் குற்றவியல் விசாரணை அதிகாரிகளுக்கு பெரும் கவலையும் பெரும் நெருக்கடியும் பெரும் சந்தேகமும் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் போலீஸ் உயரதிகாரிகளாலும் சில தகவல் வெளியில் செல்லலாம் எனவும் தெரிய வந்துள்ளது. போலீசாரின் உள்ளக செயற்பாடுகளில் பெரும் குழப்பம் நிலவுகிறது. நேற்றைய தினம் அருண்குமார் திசாநாயக்க அரச அதிகாரிகள் மீதும் அரச உயர் அதிகாரிகள், அமைச்சின் செயலாளர்கள், அரச இராணுவ மற்றும் புலனாய்வு கட்டமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி ஒரு சந்தேகம் வெளியிட்டிருந்ததை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். செவ்வந்தியின் கைது அவர் இலங்கைக்கு அழைத்து வரப்படும் வரை தகவல்கள் வெளியில் செல்லாமல் ரகசியம் பேணப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏன் செவ்வந்தி விவகாரம் வெளியில் தெரியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போலீஸ் மா அதிபர் கூறியிருக்கிறார் என்றால், கெகல் பத்திர உள்ளிட்ட குழுவினர் கைதான செய்தி கசிந்தவுடன் அவர்களுடன் தொடர்பான இலங்கையில் இருந்த பலர் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறி இருந்தமையும் இன்று கெகல் பத்திரவின் கைதின் பின்னர் சில விசாரணைகளை முன்னெடுப்பதில் போலீசாருக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சாட்சியங்களை மறைப்பதற்கும் திரிவுபடுத்துவதற்கும் இந்த விடயங்கள் ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும், செவ்வந்தி விவகாரத்தை குழப்பிவிடும் என்கின்ற சந்தேகமும் இருந்திருக்கின்றது.
சம்பத் மரம்பேறி கொள்கலங்களை மறைப்பதற்கும் அவர் ஒளிந்திருந்தமையும் இவ்வாறு தகவல் வெளிவந்தமைதான் காரணம் என்கின்ற தகவல்கள் போலீசார் தரப்புக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு தகவல்கள் கசிந்தது இவர்களின் வலையமைப்பு மற்றும் சங்கிலி தொடர்கள், இவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய தொடர்கள், இலங்கையில் இவர்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்று இவற்றை அறிந்து கொள்வதில் பெரும் நெருக்கடி நிலை, இந்த விடயங்கள் முன்னரே அறியப்படுமாக இருந்தால் ஒரு நெருக்கடி நிலை ஏற்படும் என்று புலனாய்வுத்துறையினர் அறிந்ததன் விளைவாகத்தான் இந்த தகவல் பகிரப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட அவர்கள் ரகசியமாக பகிர்ந்த தகவலை கூட உடனடியாக வெளியிலே கசிய வைத்திருப்பதுதான் இங்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. பரிசோதனைகளை திசை திருப்பி செவ்வந்தி தப்பிச் செல்லவே பத்மே அவ்வாறு தெரிவித்தார். அதாவது அந்த குறித்த அதிகாரி அவ்வாறு தெரிவித்ததாகவும், சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒழுக இந்த திட்டத்தை தெரிந்த நிலையில் அவர் போலீசாருக்கு தனக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லிவிட்டுத்தான் குறித்த புலனாய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவருடைய புலனாய்வு நடவடிக்கையின் பலனாகத்தான் இந்த கைது நடவடிக்கைகள் அல்லது சுயீனத்தால் விடுமுறை செல்வதாக குறிப்பிட்டு புலனாய்வு அதிகாரிகளுடன் அவர் நேரடியாகவே நேபாளம் சென்றதன் காரணமாகத்தான் இந்த கைது நடவடிக்கைகளும் இடம்பெற்றிருப்பதாக இப்போது கொழும்பில் இருக்கக்கூடிய மிக ரகசியமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இசாரா செவ்வந்தியை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையினரின் சிறப்பு பயிற்சி பெற்ற விசேட அதிரடிப்படையின் முக்கிய அதிகாரிகள் இருவர் அவர்களோடு அந்த பணிக்குழுவில் இணைந்திருப்பதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்நிலையில் இசாரா செவ்வந்தியை நாட்டுக்கு அழைத்து வரும் நடவடிக்கை அதிகாரிகள் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது இன்று நள்ளிரவு வேளையில் அல்லது இன்று மாலை வேளையில் அழைத்து வரப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய சிரேஷ்ட அதிகாரிகள் நேபாள நாட்டின் பாதுகாப்பு தரப்பினருடன் இணைந்து செயற்பட்டதன் விளைவாகத்தான் இந்த கைதுகள் இடம்பெற்றன. ஆனால் அவர்கள் நேபாள நாட்டின் புலனாய்வு அதிகாரிகள் அல்லது அங்கிருக்கக்கூடிய போலீசார் இராணுவத்தினருடன் இணைந்து செயற்பட்ட தகவல் எப்படி ஊடகங்களுக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் முந்திக் கொண்டு தெரிய வந்தது என்பது இங்கு இருக்கக்கூடிய பலமான சந்தேகமாக இருக்கின்றது. அது தொடர்பில் அரசின் நிலைப்பாடுதான் இப்போது பெரும் சந்தேகமாக இருப்பதாக அரசு துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார கூறுகின்றார். யார் யார் எவ்வாறான பணிகளை செய்கின்றார்கள் என்று எம்மால் அனுமானிக்க முடியாமல் இருக்கின்றது. ரத்தினபுரி மாவட்ட விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையின் பேரழிவாக ஒரு குற்றம் என்பது மாறியிருக்கின்றது. இதன் பின்னணியில் போதைப் பொருள்கள் இருப்பதுதான் மிக துன்பியல் சம்பவம். சட்டம் என்பது முழுமையாக சீர்குலைந்திருக்கின்றது. அரசு நிறுவனங்கள் பல இன்று போதைப் பொருள் கடத்தும் கும்பலுக்கு அடிமையாகி உள்ளன. அது மட்டுமல்லாது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பல கடவுச்சீட்டுக்கள் மற்றும் வாகனத்தின் இலக்கத்தகடுகள் கூட சில திணைக்களங்களால் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது கடவுச்சீட்டை பெறுகின்ற போது இருக்கின்ற நடைமுறையை கூட அந்த அதிகாரிகள் பின்பற்றவில்லை. அது மட்டுமல்லாது அந்த அதிகாரிகள் அந்த ஒத்துழைப்போடு தான் இந்த 3-4 கடவுச்சீட்டுகள் கூட பெறப்படுகின்றன. எனவே ஊழல்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் இலங்கையில் நடைபெறுகிற நாசகார வேல்களுக்கும் அத்திவாரம் இடுபவர்களாக இலங்கையில் இருக்கக்கூடிய அரச துறையின் முக்கிய பொறுப்புகளிலேதான் இருக்கின்றவர்கள் உதவுகிறார்கள் என்று ஜனாதிபதி அவர்கள் மிகவும் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். அதன் பின்னர் தான் இப்போது இருக்கக்கூடிய சந்தேகம் மேலும் வலுத்து நிற்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி கூறியது 100% உண்மை. நேபாள கைது எப்படியாக அரசு தரப்பால் வெளியிட முன்னர் வெளியே வந்தது என்கின்ற சந்தேகமும் இங்கு இருக்கின்றமையும் அனைவரும் உற்று நோக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இப்போது இந்த கைது நடவடிக்கைகளின் பின்னர் போலீசார் தரப்பில் ஒரு தகவல் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த தகவலை மிகவும் நுட்பமாகவும் மிகவும் அறிவுபூர்வமாகவும் நாம் பார்த்தோம் என்றால், இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தியை நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டார். இவை நீங்கள் அறிந்த தகவல். ஆனாலும் கூட நேபாள அரசாங்கத்தின் உதவியோடு தான் இந்த கைது நடவடிக்கையும் இடம்பெறுகிறது. அந்த கைது நடவடிக்கையின் போது இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படுகிறது. ishara sewwandi பாதாள உலக குழு கும்பலைச் சேர்ந்த JK பாய், இந்த பாய் தொடர்பில் தான் அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அவர் 1990ஆம் ஆண்டு பிறந்திருக்கலாம் என்கின்ற ஒரு ஊகமும் முன்வைக்கப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. என்பவரின் உதவியுடன் படகு ஊடாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம். அங்கிருந்து ரயில் ஊடாக நேபாளத்துக்கு தப்பிச் சென்றிருக்கலாம். நேபாளத்திலே சொகுசு வாடகை வீடொன்றில் மலைச்சாரலான பகுதியில் இருந்தபோதுதான் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு திணைக்களகத்தின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட ஆகியோர் வழிநடத்தலின் பேரில் விசேட போலீஸ் குழு ஒன்று நேபாளத்துக்கு சென்று குறித்த கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதுவும் சிக்கல் அல்ல, அதுவும் நேற்றைய தினம் வெளியாகியிருந்த செய்தி. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹல் பத்தர என்பவர் வழங்கிய வாக்குமூலம், கெஹல் பத்தர வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் கெஹல் பத்தர செவ்வந்தியை காட்டி கொடுத்துத்தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. நேபாளத்தில் செவ்வந்தியுடன் தொடர்ச்சியாக போலீசார் வலியுறுத்தக்கூடிய விடயம், அந்த செய்திகளை பாருங்கள் அல்லது போலீஸ் ஊடக பேச்சாளரின் செய்தியை பாருங்கள். செவ்வந்தியுடன் JK பாய் என்பவர் அடங்கலான நால்வர் கைது என்றுதான் வருகின்றது. செவ்வந்தி கைது பார்க்கப்பட வேண்டியது. அதன் பின்னர் JK பாய் என்பவர் கைது என்றுதான் பார்க்க. இந்த JK பாய் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இதில் பெரும் அரசியல் பொதிந்திருக்கின்றது. அவை தொடர்பாக மிக நுட்பமாகவும் விரிவாகவும் அறிவுபூர்வமாகவும் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு பகுதி இருக்கின்றது. JK பாய் என்பவருடைய பெயர், அவருடைய பெயரை கூறுகின்றார்கள் கெனடி பஸ்டியான் பிள்ளை என்று கூறப்படுகிறது. அதே போன்று நேற்று தக்ஷி என்று கூறப்பட்டவர் சாவகச்சேரியை பிறப்பிடமாக கொண்ட தக்ஷாயினி நந்தகுமார் என்று கூறப்படுகிறது.
கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்று கூறப்பட்டவர், ஜீவதாசன், கனகராசா என்று கூறப்படுகிறது. இது மூவருடைய பெயர்களாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த கைது நடவடிக்கையின் போது மிக நெருக்கமாக போலீசாராக இருக்கலாம் அல்லது வருகின்ற ஊடக செய்திகளில் எல்லாம் JK பாய் என்கின்ற பெயர் வெளியிடப்படுகிறது. இந்த JK பாய் என்பவர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டிருந்தால் கூட அவர் இந்த JK பாய் என்கின்ற பெயரை 1990ஆம் ஆண்டு பிறந்தவர் என்று ஊகிக்கப்படக்கூடியவர் வைத்திருப்பாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய பெரும் சந்தேகம், மில்லியன் டாலர் சந்தேகமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தால் கூட அவர் இந்த பெயரை வைத்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. JK பாய் என்கின்ற பெயர் ஒரு கட்டமைக்கப்பட்ட பெயர் அல்லது ஒரு உளவு அமைப்பு அல்லது ஒரு புலனாய்வு கட்டமைப்பு சார்ந்தவர்களால் தான் வைக்க முடியும். இந்தியாவுக்கு செல்வதற்கு யாழ்ப்பாணத்தை பயன்படுத்தினார் என்கின்ற தகவல் இப்போது ஆங்காங்கே பெறப்படுகிறது. நேற்றைய தினம் குறிப்பிட்டோம், நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் புத்தளம் பகுதியில் வருகின்ற போது கைது செய்யப்பட்டார் என்று. அப்போது அந்த கனேமுல்ல சஞ்சீவை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்பட்டவர் இதுவரைக்கும் என்ன தகவலை கூறினார் என்பதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவோ அல்லது போலீஸ் தரப்போ கூறவில்லை. அவருடன் ஒன்றாக கடைகளில் சென்று சில உடுப்புகளை வாங்கியது போன்ற CCTV காணொலி கூட வெளியானது. அப்படியாயின் துப்பாக்கிதாரியுடன் கூட்டாகவே உடனிருந்த செவ்வந்தி எங்கிருந்து துப்பாக்கிதாரியிடமிருந்து பிரிகின்றார்? துப்பாக்கிதாரியை புத்தளம் பகுதியில் கைது செய்த போலீசார் அதனைத் தொடர்ந்து செவ்வந்தி தொடர்பான என்ன தகவல்களை பெற்றார்கள், என்ன தகவல்களை வெளிப்படுத்தினார்கள்? எதுவும் இல்லை. ஒன்றில் துப்பாக்கிதாரியாக கணிக்கப்பட்டவருடன் செவ்வந்தி உடன் இருந்திருக்க வேண்டும். முகமது அஸ்மன் என்று அவருடைய பெயர் கூறப்படுகிறது. அதிலும் கூட குழப்பம் இருக்கின்றது. அவர் முகமது அஸ்மனா யார் என்பதில் கூட இப்போது தொடர்ச்சியாக போலி பெயர்கள் தான் இவர்கள் பெயரிலே உலா வருகின்றது. அந்த துப்பாக்கிதாரியுடன் உடனிருந்த செல்வந்தி எவ்விடத்திலிருந்து தனியாக பிரிந்து செல்கிறார்? அந்த இடத்திலிருந்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட பின்னர் இருவரும் முச்சக்கர வண்டி ஒன்றில் தான் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. புத்தளம் பகுதியில் பிரதான துப்பாக்கிதாரியாக கருதப்பட்ட முகமது அஸ்மன் அவர்கள் கைது செய்யப்படுவாராக இருந்தால் செவ்வந்தி புத்தளத்தை தாண்டி விட்டாரா அல்லது புத்தளத்தை தாண்டுவதற்கு வாய்ப்பு குறைவு. அவ்வாறு இருந்தால் அவர் புத்தளத்தை தாண்ட முதல் எங்கு சென்றிருப்பார்? இந்த JK பாய் என்பவர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவருடைய உதவியோடு தான் அவர் செவ்வந்தி நாட்டை விட்டு இந்தியாவுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்படியே யாழ்ப்பாண கடற்பரப்பு கூடாக சென்றார் என்கின்ற தகவலை யாரோ கட்டமைக்க முற்படுகிறார்கள் அல்லது யாரோ உருவாக்க முற்படுகிறார்கள். அப்படியாயின் 70 லட்சம் JK பாய்க்கு இந்த பயணத்துக்காக வழங்கப்பட்டதாகவும் இப்போது தகவல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாண கடற்பரப்பை ஏன் இவர்கள் தெரிவு செய்தார்கள்? உண்மையில் யாழ்ப்பாண கடற்பரப்பு ஊடாக இந்தியா செல்வது என்பதை விட தலைமன்னார் ஊடாக இந்தியா செல்வதுதான் அண்மை காலங்களிலே பலர் சென்றிருக்கின்றார்கள். இலங்கையின் பாதுகாப்பு தலைமன்னார் ஊடாக செல்ல அல்லது நீர்கொழும்பு பாதை ஒன்றும் பேசப்படுகின்றது. இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது யாழ்ப்பாணம் என்று கூறப்படுவதிலும் ஒரு சந்தேகம் நிலவுகின்றது. அப்படி பார்க்கின்ற போது இதில் இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது.
ஆபரேஷன் சிந்து என்பதை இந்தியா நடத்தி இருந்தது பாகிஸ்தான் மீது. அந்த ஆபரேஷன் சிந்து ஆரம்பிக்கப்பட்ட பின்னாட்களிலே பாகிஸ்தானும் கூட பல விடயங்களில் அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகளுக்கூடாக இந்தியாவுக்கு ஒரு அழுத்தத்தையும் கொடுத்திருந்தது. அந்த அழுத்தத்தின் பின்னர் இன்னும் ஒரு விடயம் பார்க்கப்பட்டது. பாகிஸ்தானின் புலனாய்வு அமைப்புகள் இலங்கை கூடாக இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்திலே இருக்கக்கூடிய கூடங்குளம் அணு மின் நிலையத்தை இலக்கு வைத்து அல்லது அதனை குறிவைத்து சில நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதை அவதானித்த இந்தியாவின் உளவு அமைப்பினர் ஆபரேஷன் சிந்துவை உடனடியாகவே நிறுத்தியிருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த குறித்த அணு உலை என்பது, கூடங்குளம் அணு உலை என்பது வேறு நாடுகளுக்கும் ஆபத்து என்பதை விட இந்தியாவின் தமிழகத்துக்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என்பதோடு இலங்கைக்கும் அதில் பெரும் ஆபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தது. அதனை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் பலவற்றுக்கு ஒரு பெரும் நெருக்கடி ஏற்படலாம் என்றும் கூறப்பட்டது. அப்படி பார்க்கின்ற போது எதற்கு இதனை தொடர்புபடுத்துகிறீர்கள் என்றால், இந்த செவ்வந்தியின் கைது விவகாரத்தில் யாழ்ப்பாணத்தினூடாக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு தகவல் கூறப்பட்டு அது உண்மையாக்கப்படுமாக இருந்தால், இதில் இருக்கக்கூடிய சவால் நிலை என்பது இலங்கை கடற்படையினருடைய ரோந்து நடவடிக்கைகள் வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இலங்கை இந்திய கடற்படையினர் இணைந்து ரோந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். இலங்கை மீனவர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். ஒருவேளை துப்பாக்கி பிரயோகங்களுக்கு கூட எதிர்காலத்தில் வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இப்போது ஆபரேஷன் சிந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் ஒரு எழுதப்பட்ட அல்லது திட்டமிடப்பட்ட சதியா என்கின்ற கோணத்தில் தான் இப்போது இங்கு பார்க்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், எல்லா விடயத்திலும் ஒரு புலனாய்வு பார்வை மிக பிரதானமானதாக இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது J.K.பாய் என்கின்ற பெயர் எப்படி வந்தது? அவருடைய பெயரை பார்க்கின்ற போது அவர் கெனடி பஸ்டியான் பிள்ளை என்று கூறப்படுகிறது. ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக கூறப்படுகிறது. அவர் பூர்வீகம் எப்படி யாழ்ப்பாணம் இருக்கலாம் என்று கூறப்படுகிறதோ, ஏன் நீர்கொழும்பிலும் கூட அவருக்கான பூர்வீகம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அல்லவா? அவர் பின்னிட்ட நாட்களில் அவரை யாழ்ப்பாணமாக மாற்றி இருப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது அல்லவா? இதில் வெளிப்படையாக கனேமுல்ல சஞ்சீவை துப்பாக்கி பிரயோகத்தால் படுகொலை செய்யப்பட்ட பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்பட்டவுடன் இந்த அரசாங்கம் சில விடயங்களை பேசியிருக்க வேண்டும். அவை பேச தவறியதுதான் இந்த விசாரணைகளில் எவ்வாறு திசை திரும்ப போகிறது என்பதற்கான ஒரு பெரும் அச்சமாக இருக்கின்றது. ஆனால் இத்தனை விடயங்களுக்குள்ளும் இலங்கை புலனாய்வு துறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அதிகாரிகளுடைய செயற்பாடு இதன் பின்னணியில் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களால் தான் இதனை இவ்வாறு கட்டமைக்க முடியும், வேறு யாராலும் கட்டமைக்க முடியாது. அவ்வாறு கட்டமைக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த J.K.பாய் என்பது. J.K.பாய் என்பதில் கூட இவ்வாறான ஒரு அர்த்தம் பேசப்படுகிறது. ஜப்னா கெனடி பாய், அதாவது ஜப்னா கெனடி பஸ்டியாம்பிள்ளை என்று கூறப்படுகிறது. பாய் என்பதற்கு பிஐ அர்த்தம் கொள்கிறார்கள். இது ஒரு புலனாய்வு அமைப்பினர் தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த கனேமுல்ல சஞ்சீவின் படுகொலையில் செவ்வந்தியை பயன்படுத்தி பாதாள உலக குழுக்கும் யாழ்ப்பாணம் அல்லது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தொடர்பண்டு காட்டப்படுகிற ஒரு சம்பவம் திரைமறைவில் இடம்பெற்றிருக்கிறதா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய அரசை பொறுத்தவரையில் கடுமையான கெடுபிடிகள், கடுமையான நிர்வாக நடைமுறைகளை கைப்பிடிக்கின்ற போது தமிழர்களையும் இதில் சேர்த்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் ஆரோ ஒரு நாசகார சக்தியினர் குறியாக இருந்திருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அது மட்டுமில்லாது அரசு கூறுகின்ற நல்லிணக்கம் என்பது எதிரிகள் அல்லது நாட்டுக்கு நாசகார வேலையை செய்யக்கூடியவர்கள் அந்த நல்லிணக்கத்தை இவ்வாறான நாசகார வேலைகளில் தான் தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என்று இணைத்திருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அனுர கூறிய நல்லிணக்கத்தை எதிரி இவ்வாறு பயன்படுத்தி விட்டாரா என்கின்ற சந்தேகமும் இங்கு வலுத்து நிற்கின்றது. செவ்வந்தியை பொறுத்தவரையில் நீதிமன்றத்தில் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற பின்னர் உடனடியாகவே அந்த இடத்திலிருந்து அவர் தப்பிக்கின்றார். தப்பித்து சென்ற பின்னர் அவருக்கு J.K.பாய் அல்லது அந்த குறித்த கெனடி பஸ்டியாம்பிள்ளையின் தொடர்பு எப்படி கிடைத்தது? இந்த உளவு அமைப்புகள் அல்லது இந்த இவ்வாறான நாசகார வேலைகளை செய்யக்கூடியவர்கள் ஒரு சம்பவம் இடம்பெற்றவுடன் ஒரு கையடக்க தொலைபேசியின் இலக்கத்தை வழங்குவார்கள். உடனடியாக அவர்கள் தொடர்புக்கு வருவார்கள், அந்த இடத்திலிருந்து அகன்று செல்வார்கள். இந்த விசாரணை என்பது இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் வட்டத்திலும் பார்க்கின்ற போது சாவகச்சேரியை பூர்வீகமாக கொண்ட தக்ஷாயினி நந்தகுமார், அவர் சாவகச்சேரியிலிருந்து ஒருவரை தெரிவு செய்திருக்கிறார்கள், இந்த தீய அல்லது நாசகார வேலையில் ஈடுபட்டவர்கள். அதே போன்று ஜீவதாசன் கனகராசன் என்பவர் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர். யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சி தமிழர்கள் செறிவாக வாழுகின்ற பகுதிகளிலிருந்து இந்த தாக்குதலுக்கான சூத்திரதாரிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது இந்த விடயங்களோடு தமிழர்களை தொடர்புபடுத்துவது மற்றும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் இருக்கக்கூடிய கடற்பரப்பில் கெடுபிடிகளை அதிகரிப்பதிலும் யாரோ ஒரு தீய சக்தி குறியாக இருந்திருக்கின்றது. இன்று வரைக்கும் நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை பார்த்தீர்கள் என்றால் இதில் சில வேளை யாரும் தொடர்பட்டிருக்கலாம், நாட்டுக்குள்ளே தொடர்பு இருக்கலாம், நாட்டுக்கு வெளியே தொடர்பு இருக்கலாம். ஆனால் இது ஒரு பெரும் சதி நடவடிக்கை என்பது மட்டும்தான் உண்மையாக இருக்கின்றது. இந்த விசாரணை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபடுத்த வேண்டியிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு திட்டம் தீட்டியவர்களும் அந்த திட்டத்தோடு தொடர்பானவர்களும் இன்று வரையும் வெளிப்படுத்துவதில் ஒரு நெருக்கடி நிலை இருப்பது போன்று இந்த நீதிமன்ற தாக்குதல் தொடர்பிலும் அதன் பின்னணிகள் தொடர்பிலும் வெளிப்படுத்துவதில் பெரும் சவால்கள் இந்த அரசுக்கு இருக்கின்றது. காரணம், இந்த அரசில் இருக்கக்கூடிய புலனாய்வு கட்டமைப்பு என்பது பலமாக பலப்படுத்த வேண்டும் என்பது ஜனாதிபதியினுடைய நீண்ட ஆசையாக இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய செயற்பாடு என்பது இன்று வரைக்கும் ஒரு சந்தேகத்துக்கு இடமானவையாக இருக்கின்றது. எனவே இப்படி பார்க்கின்ற போது இந்த சந்தேகம் அல்லது மேலதிகமான தகவல்களை வெளியே கொண்டு செல்வதில் அரசுக்கு அப்பால் இன்னும் அரசுக்குள் யாரோ இருக்கின்றார்கள். முடிந்தால் இலங்கைக்குள் அழைத்து வந்து பாருங்கள் என்று நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். அதன் பின்னர் தான் இந்த விசாரணை தொடர்பில் மேலதிகமான தகவல்களை கூறலாம் என்று நாமல் ராஜபக்சவுடைய கூற்றிருக்கின்றது. அவர்கள் அழைத்து வரப்போவது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் உறுதிப்படுத்தப்பட்டாலும் செவ்வந்தி அழைத்து வரப்பட்ட பின்னர் நான் அன்றைய நாளிலே நீதிமன்றத்துக்கு சென்றேன், நான் அன்றைய நாளிலே தான் இவர்களுடைய தொடர்பு கிடைத்தது, எனக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என்றால் என்ன செய்ய முடியும்?
இன்று சாரா புலோசினி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பானவர் நாட்டை விட்டு தப்பிவிட்டார். அதே போன்று செவ்வந்தி தப்பினார், பிடித்து விட்டார்கள். இப்போது சாரா புலோசினி மட்டும் பாக்கியா இருக்கிறார். ஒருவேளை அவரும் இனி வருகின்ற நாட்களில் பங்களாதேஷ் அல்லது நேபாளம், மாலத்தீவு போன்ற பகுதிகளில் கைது செய்யப்படலாம். மாலைதீவுக்கு சாரா புலோசினி சென்றதாகத்தான் கூறப்படுகிறது. இப்படி பார்க்கின்ற போது இந்த செவ்வந்தி விவகாரம் என்பது ஒரு குழப்பம் என்பதை விட tamil சமூகம் ஒரு பெரும் சவால் அல்லது நெருக்கடி நிலையில் இருக்கின்றது. இதனை tamil அரசியல் தலைவர்கள் சுதாகரித்துக் கொண்டு அந்த tamil இனத்தை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. அல்லது tamil இனம் மீண்டும் ஒரு பெரும் நெருக்கடியையும் சவால் நிலையையும் எதிர்கொள்வதை யாரும் தடுக்க முடியாது சென்றுவிடும். யாழ்ப்பாண கடற்பரப்பு பயன்படுத்தப்பட்டதா பயன்படுத்தப்படவில்லையா என்பது கூட இன்று வரைக்கும் உறுதிப்படுத்தவில்லை. ஒருவேளை யாழ்ப்பாண கடற்பரப்பின் இந்த பாதையால் தான் சென்றேன் என்று J.K.பாய் அவர்கள் கூறினார். அதன் பின்னர் நாம் என்ன செய்வது? எனவே இவ்வாறான தகவல்கள் தான் இன்று வரையும் முடங்கி கிடக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணை அடுத்த கட்டத்தை எவ்வாறு தொடப்போகிறது. செவ்வந்தி விவகாரத்தில் அல்லது J.K.பாயிடம் 70 லட்சம் பரிமாறப்பட்டது தர்சினி என்று கூறப்படுகின்றது. இவையெல்லாம் யார் இவர்கள் என்கின்ற சந்தேகம் இன்னும் இருக்கின்றது. இவைகள் தொடர்பில் அரசு வெளிப்படையாக பேசும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன இடம்பெறப் போகிறது. இந்த விசாரணை வலையமைப்பு என்பது இன்று உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்ற செய்திகளுக்கு நேர் எதிரான செய்தி நாளை வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், அரசின் ஒரு உத்தியோகபூர்வமான தகவலை வெளியிடுவதற்கு முன்னர் வேறு இடைத்தரகர்கள் அல்லது இந்த தொடர்புகளை பேணக்கூடியவர்கள் அங்கிருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகளிடமிருந்து முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வெளியிட்டு அந்த விசாரணையை திசை திருப்புவதில் கூட பலர் குறியாக இருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் நிச்சயமாக இதனோடு தொடர்பாக இருக்கின்றார்கள். இந்த கனேமுல்ல சஞ்சீவின் படுகொலை யாரை காப்பாற்றியது, யார் காப்பாற்றப்பட்டார்கள்? அரசு இந்த விடயங்களில் இனி வருகின்ற நாட்களில் நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்று விசாரணைகள் செய்வதில் கூட மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு நெருக்கடி மிக்க காலத்தில் இலங்கை இருக்கின்றது. ஒரு சுபிட்சமான இலங்கையை கண்டடைவதாக இருந்தால் இவ்வாறான செயற்பாடுகள் என்பது மிக மிக பிரதானம் என்று கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படுகின்ற போது நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற வாயில்கள் கூட மிக கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இணைய வழி மூலமான விசாரணைகளை முன்னெடுப்பது என்பது ஒரு பொருத்தம் என்றும் பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணைகளில் அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது. இலக்கு வைக்கப்பட்ட தமிழர்கள் நிரபராதிகள் என்று நிரூபிக்கப்படுவார்களா, அல்லது இந்த தமிழர்களின் பின்னணியில் இயங்கக்கூடிய அதன் மேல் இருக்கக்கூடிய மிக பிரதானமான அல்லது முக்கியமான மாஃபியாக்கள் யார் என்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்போது தேடுதலுக்கு உட்பட்டிருக்கின்றது. இலங்கை காவல்துறையையும் அல்லது இலங்கை புலனாய்வுத்துறையையும் ஜனாதிபதி கூறுவது போன்று நம்பலாமா அல்லது நம்ப முடியுமா? அவரே சந்தேகம் வெளியிடுகின்றார். எல்லா இடங்களிலும் பலவீனமாக இருக்கிறதாக. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது என்று. அந்த கைது, செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது ஒரு காணொலி சர்வதேச ஊடகங்களில் பரவியது. அது செவ்வந்தியின் காணொலி தானா, செவ்வந்தியின் கைது தானா என்பதை அந்த காணொலியில் தொடர்பில் வெளியாகின்ற தகவலை பார்க்கின்ற போது சில தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. அவற்றை உங்களுக்காக நாங்கள் இப்போது மொழிமாற்றத்தோடு தருகின்றோம்.
ishara sewwandi நேற்றைய தினம் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட சம்பவம் குறித்த தகவல்களை இந்த காணொலி உள்ளடக்கியுள்ளது. இதில் விசேடமாக எந்த ஒரு விபரமும் தெரிவிக்கப்படவில்லை. பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹில் பத்ர பத்மேவின் நெருக்கமான சகாக்கள் இந்த கைது செய்யப்பட்ட குழுவில் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செவ்வந்தி என்ற பெண் உள்ளிட்டவர்களை நேபாளத்தில் கைது செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களிடம் உறுதிப்படுத்தியதாக இந்த காணொலியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எனவே இன்னும் பல தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.